ராம்சரண் பொண்ணு ஜாதகத்துல இப்படியெல்லாம் ஆயிருக்கு, கசிந்த ரகசியத்தால் பரபரப்பு. இந்தியாவிலேயே அதிகமா சம்பளம் வாங்குற நடிகர்கள்ல ஒருவரா தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியோட மகன் ராம்சரண் இருக்கிறாரு. இவரோட தந்தை தெலுங்கு திரையுலகத்துல எப்படி டாப் ஹீரோவா இருக்கிறாரோ அதே போலதான் ராம்சரணும் இப்போ தெலுங்குல முன்னணி மற்றும் டாப் ஹீரோவா இருந்துட்டு இருக்கிறாரு. ராம்சரண் முதல்ல சிருந்தா அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. ஆனா அந்த படமே ராம்சரணுக்கு நல்ல வரவேற்பையும் மாஸ் ஹிட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா மகதீரா அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா தமிழ், தெலுங்கு அப்படின்னு மற்ற மொழி ரசிகர்களையும் தன்வசப்படுத்திட்டாரு ராம்சரண். அதுக்கு பிறகு பல சூப்பர் ஹிட் படங்களை நடிச்ச ராம்சரண் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தன்னோட நீண்ட நாள் தோழியான உபாசனாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே அப்பப்போ விடுமுறை நாட்களுக்காக வெளிநாடு பயணம் சென்று அங்கு புகைப்படங்களை எடுத்து சமூக வலைதள பக்கங்கள்ல பதிவிடுறத வழக்கமா கொண்டிருக்கிறாங்க. அதே போல தெலுங்கு திரையுலகத்துல முன்னணி ஜோடிகள்ல அதிக ரசிகர்கள் கூட்டத்தை கொண்ட ஒரு ஜோடியாகவும் ராம்சரண் உபாசனா இருந்துட்டு வராங்க. இனிமே இவங்க திருமணம் செஞ்சு பத்து வருடங்கள் ஆகியுமே குழந்தை பெற்றுக் கொள்ளவே இல்லை. அதுக்கு பல வதந்திகள் மற்றும் பல காரணங்கள் சினிமா வட்டாரம் முழுவதுமே கிசுகிசுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அப்பதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விரைவில் குழந்தை தங்களுக்கு பிறக்க இருக்கிறதா ராம்சரணும் உபாசனா தம்பதி அறிவிச்சாங்க. மேலும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை ராம்சரணோட தந்தையான சிரஞ்சீவியும் தன்னோட எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதத்துல கர்ப்பிணியா இருந்த உபாசனாவுக்கு வளைகாப்பு நடந்துச்சு. அந்த வளகாப்பு நிகழ்ச்சியில அல்லு அர்ஜுன், சானியா மிர்சா மற்றும் அவங்களோட நண்பர்கள் அப்படின்னு எல்லா துறை பிரபலங்களுமே ராம்சரணோட குடும்பத்தினர் அனைவருமே சிறப்பா கலந்துகிட்டு ஒரு மாபெரும் விழாவா அதை கொண்டாடினாங்க. இந்த நிலையில ஜூன் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு உபாசனாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது. பதினோரு ஆண்டுக்கு அப்புறமா ராம்சரண் தந்தையானதாலையும் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதாலையும் ராம்சரணோட குடும்பமும் அவங்களோட ரசிகர்களும் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்தாங்க. இதுக்கடையில ஹைதராபாத்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட உபாசனா தனியார் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தப்ப, நான் வாழ்க்கையோட பிற்பகுதியில ஒரு குழந்தைய பெற முடிவு செஞ்சேன், அதுக்காக நான் வருத்தப்படல, அது என்னோட விருப்பம் சார்ந்ததுதான், இப்போ நான் இரண்டாவது குழந்தைய பெற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால மீண்டும் ராம்சரண் மற்றும் உபாசனாவுக்கு இரண்டாவது குழந்தை குறித்த செய்திகள் வெளியாகும் அப்படின்ற பேச்சுக்கள் இருந்து வந்த நிலையில ராம்சரணோட மகளான கிளின் காராவோட ஜாதகம் பற்றி பிரபல ஜோதிடர் வேணுசாமி கூறியிருக்கிறது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது மஹித் ஜாதகத்துல பிறந்த கிளின்காரா மகாராணியா வாழ்ற அம்சம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு வயது கூட நிரம்பாத ஒரு குழந்தையோட ஜாதகத்தை எப்படி அவரால் கணிச்சு கூற முடியும் அப்படின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. அப்போ முன்காலங்கள்ல ராஜாக்களுக்கும் இளவரசர்களுக்கும் குழந்தை பிறந்த அன்றைய தினமே குழந்தையோட ஜாதகம் மற்றும் நாட்டோட எதிர்காலம் பற்றி ஜோதிடர்கள் கணித்து சொல்லுவாங்க.
அப்படி இருக்கிறப்ப நான் கணிச்சு கூறுறதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு அவரும் பதில் சொல்லி இருக்கிறாரு. மேலும் பாலா ரிஷிட்டம் இருக்கிற குழந்தையோட ஜாதகத்தை மட்டும்தான் பிறந்தவுடனே சொல்லக்கூடாது. அதோடு ஏழு வயதுக்குள்ள பிரகடனம் இருந்தாலுமே ஜாதகம் சொல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது அப்படின்னு ஜோதிடர் வேணுசுவாமி பதிலளிச்சிருக்கிறாரு. இது கோலிவுட் வட்டாரத்தையே பரபரப்புல ஆழ்த்தி இருக்குது.